யாழ்ப்பாணம் மானிப்பாயை பிறப்பிடமாகவும் திருநெல்வேலி, அச்சுவேலி தோப்பு, இந்தியா ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கனடா Montreal ஐ தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த லீலாவதி சந்திரசேகரி அவர்கள் 02-09-2024 திங்கட்கிழமை அன்று கனடா Montrealஇல் இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான விஸ்வலிங்கம் சிவபாக்கியம் தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்றவர்களான இளைய தம்பி நாகம்மா தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், சந்திரசேகரி அவர்களின் பாசமிகு மனைவியும், கிருஷ்ணவேணி, திருவேணி, பத்மவேணி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், பரணிதரன், ஸ்ரீரஞ்சன், கருணதாஸ் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், கஜீதன், தபியன், கவிஷா, கனிஷா ஆகியோரின் அன்பு பேத்தியும், காலம் சென்ற சிவசுப்பிரமணியம், விக்னேஸ்வரன், காலம் சென்ற தியாகராஜா ஆகியோரின் பாசமிகு அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான ரத்னம், நடராஜா மற்றும் புவனேஸ்வரி, தங்கராஜா ஆகியோரது பாசமிகு அண்ணியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.